உலகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தெய்வமாக கும்பிடக்கூடிய அந்த வணங்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை கேவலப்படுத்திருக்காங்க. சிவனை கும்பிடுறோம், சிவராத்திரிக்கு விரதம் இருந்தால் மட்டும் போயிடக்கூடாது. நம்ம தர்மத்தை, நம்ம பண்பாட, நம்ம கலாச்சாரத்தை, நம்ம கோவில, நம்ம சாமியை எவன் இழிவுபடுத்துறானோ அவனை முச்சந்தியில நிக்க வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியை போலவே கேரளால பினராய் விஜயனோட ஒரு கொடுங்கோல் ஆட்சி கேரளால நடந்துட்டு இருக்கு. இந்த பினராய் விஜயன் ஆட்சி எப்படியெல்லாம் இந்து மதத்தையும் இந்து தர்மத்தையும் இந்து கோயிலையும் கேவலப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு திரிகிறான். தமிழ்நாடுல இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை போலவே கேரளாவில் இருக்கக்கூடிய 21,000 ஏக்கர் கோயில் நிலங்க காணாம போயிருச்சு. இந்த கம்யூனிஸ்டுக்கார சொல்லுவா, மதம் என்பது அப்படின்னு, மதம் என்பதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இந்து மதத்தை அழிக்கணுங்கிறதா இந்த கம்யூனிஸ்ட்காரனோட நோக்கம். சபரிமலை ஐயப்பனை கேவலப்படுத்துறான். சபரிமலை ஐயப்பனை எப்படி புனிதத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பகீரத பிரயத்தனம் பண்ணானோ அவனால முடியல. கடைசி வரலும் அதை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா, அதற்கான வேலைகள் எல்லாம் பண்ணா. இப்ப அவர் புதுசா ஒரு வேலை பண்ணிருக்கான் அந்த பினராய் விஜயன் அரசாங்கம். என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல இந்த லாட்டரி டிக்கெட் எடுத்தாச்சு. ஆனா கேரளா முழுவதும் இந்த லாட்டரி டிக்கெட் மூலமா மக்கள் மத்தியில கொள்ளடிக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம். இவங்க ஆட்சி செய்யற இந்த கேரளால இந்த லாட்டரி டிக்கெட் ஒரு மெயினா இருக்கு. அந்த லாட்டரி டிக்கெட் அரசாங்கமே லாட்டரி டிக்கெட் நடத்துது. இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய லாட்டரி டிக்கெட்ல கேரளால ஒரு அயோக்கியத்தனத்தை வேலை இந்த பினராய் விஜய் அரசாங்கம் பண்ணியிருக்கான். என்ன பண்ணிக்கிறான்? உலகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தெய்வமாக கும்பிடக்கூடிய அந்த வணங்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை கேவலப்படுத்திருக்காங்க. எப்படி கேவல வாயில சொல்றதுக்கே கூசுதுங்க. நம்மளோட தாய்மார்களோட அந்த மாதவிடாய் காலத்துல வரக்கூடிய அந்த உதிரப்போக்கு அந்த சிவலிங்கத்து மேல ஒழுவது மாதிரி மிக கேவலமா பண்ணிருக்காங்க இந்த அயோக்கிய பையன் பினராய் விஜயன். எப்படி எல்லாம் இவனுக்கு பண்ண தோணும்? அந்த லாட்டரி டிக்கெட் லோகோ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சிவலிங்கத்து மேல அந்த உதிரப்போக்கானது ஒழுவுற மாதிரி அந்த லோகோ சரி பண்ணி இருக்கு. கேரளால மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்மளோட திருப்பரங்குன்றத்துல போயிட்டு மதச்சார்பின்மை பேசுவான், அங்க போய் முருகரை கேவலப்படுத்துறதுக்கான வேலையை பண்ணுவான். இந்த இந்து மதத்தை தொடர்ந்து கேவலப்படுத்தணும், இந்து மதத்தை ஒழிக்கணும், அப்படி கிறிஸ்துவ முஸ்லிம்களோட ஓட்டு வாங்கணுங்கிற எண்ணத்துல இந்து மதத்தை, இந்து தர்மத்தை, இந்து கோவிலை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தக்கூடிய ஒரு விஷ ஜந்து தான் இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வாத ஒரு கூட்டம் தான் இந்த கம்யூனிஸ்ட். இந்த பினராய் விஜயனோட இந்த கண்டனத்து உலகத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடக்கூடிய அத்தனை பேரும் கண்டனம் தெரிவிக்கிறோம். நான் சிவனடியான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உடனடியாக சிவனடியார் சொல்லக்கூடிய அனைவரும் இதை உடனடியாக கண்டனம் தெரிவிக்கணும். இதற்கான ஒரு போராட்டம் நடக்கணும். பினராய் விஜயன் மேல அவனுக்கு வந்து பயம் வரணும் தமிழ்நாட்டுல. ஏன்னா தமிழ்நாட்டுல தான் சைவ சமயம் தனித்தோண்டி வளர்ந்துகிறது. அப்பர் சுந்தரர், நாவுக்கரசர் வாழ்ந்த இந்த பூமியில ஒரு சிவலிங்கத்தை கேரளால இருக்கக்கூடிய பினராய் விஜயன் அரசாங்கம் ஒரு கேவலமான செய்கை செய்யுமல செய்திருக்கான். இதை மக்களாகிய நாம் கேட்க வேண்டும். சிவனை கும்பிடுறோம், சிவராத்திரிக்கு விரதம் இருந்தால் மட்டும் போயிடக்கூடாது. நம்ம தர்மத்தை, நம்ம பண்பாட, நம்ம கலாச்சாரத்தை, நம்ம கோவில, நம்ம சாமியை எவன் இழிவுபடுத்துறானோ அவனை முச்சந்தியில நிக்க வச்சு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இந்து சமுதாயம் உடனடியாக கிளர்த்த வேண்டும். அப்பதான் இந்து சமுதாயத்தை நாளைக்கு எந்த ஒரு அயோக்கிய பயலும் எந்த ஒரு தற்குறி பயலும் இந்து மதத்து மேல ஒரு தொடணும், இந்து மதத்தை கேவலப்படுத்தணும்ன்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வராது. என்னைக்குமே இந்த மாதிரி விஷயங்களை நாம எதிர்த்து கேட்டால்தான் அவனுக்கு இன்னொரு வாட்டி பயம் வரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.